அது ஒரு அழகிய கிராமம். அக்கிராமத்தில் மக்கள் அனைவரும் விவசாயம் செய்து செல்வ செழிப்புடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். அக்கிராமத்தில் சேறும் சகதியும் நிறைந்த வயல்வெளியில் நிறைய மீன்களில் வருமுன் காப்போம், வருகின்ற பொழுது காப்போம், வந்த பின் காப்போம் என்ற மீன்கள் நல்ல நண்பர்களாக இருந்தன. ஒரு நாள் இருவர்கள் அந்த வயல்வெளிக்கு அருகே செல்லும்போது, இவ்வயல்வெளியில் மீன்கள் அதிகமாக இருக்கின்றன, நாளை வந்து இங்கு இருக்கும் மீன்களை பிடிக்க வேண்டும் என்று பேசிக்கொண்டனர். இதை கேட்டுக்கொண்டிருந்த மூன்று மீன்களில் வருமுன் காப்போம் என்ற மீன் மற்ற மீன்களிடம், நாம் அருகில் இருக்கும் வயல்வெளிக்கு சென்று தப்பித்துக் கொள்வோம் வாருங்கள் என்றது. ஆனால் மற்ற இரண்டு மீன்களோ நாளை பார்த்து கொள்ளலாம் என்று அலட்சியமாக கூறின. அதனால் வருமுன் காப்போம் என்ற மீன் மட்டும் தப்பித்து கொள்ள அன்று இரவே அருகிலிருந்த வயலுக்கு சென்றுவிட்டது. மறுநாள் மீன்களை பிடிக்க வருகை தருவதை கண்ட வருகின்ற பொழுது காப்போம் என்ற மீன், நண்பா வா, நாமும் அருகில் உள்ள வயலுக்கு சென்று தப்பித்துக் கொள்வோம் என்று கூறியது. அப்பொழுதும் வந்த பின் காப்போம் என்ற மீன், நான் வலையிலிருந்து தப்பித்துக் கொள்வேன் என்று அலட்சியமாக கூறியது. அதனால் வருகின்ற பொழுது காப்போம் என்ற மீன் அருகில் உள்ள வயலுக்கு சென்று தப்பித்து கொண்டது. மீன்களை பிடிக்க தொடங்கினார்கள். அவர்களின் வலையில் அலட்சியமாக பேசிய வந்த பின் காப்போம் என்ற மீன் மட்டும் மாட்டிக்கொண்டது. பிறகு அந்த மீனை பிடித்து கொண்டு வீட்டிற்கு செல்ல தொடங்கினார்கள். இக்கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், அலட்சியமாக இருந்தால் ஆபத்து நேரிடும். தலைக்கனம் இருக்கக்கூடாது. நாளை என்று ஒரு செயலை தள்ளி வைத்தால் நமது இலக்கை அடைய முடியாது.